அமைதியான காட்டில் ஒரு ஆந்தை காலை சூரிய ஒளியை பார்த்து கண்களை சிமிட்டியது. ஏன் எனக்கு பகலில் தெளிவாக தெரியவில்லை என்று அது ஆச்சரியப்பட்டது. பகலில் விளையாடும் கிளிகள், சிட்டுகள், மயில்களை பார்த்து அந்த ஆந்தை பொறாமையாக உணர்ந்தது. எனக்கும் அவர்களைப் போல கண்கள் வேண்டும் என்று அது நெடுங்கஷ்டமாக நினைத்து முழு பகலும் விழித்திருக்க முயன்றது. ஆனால் கடும் சூரிய ஒளி கண்களை வலிக்கச் செய்தது. அது கிளைகளில் மோதிக்கொண்டு தடுமாறி சோர்ந்து போனது. இரவு வந்ததும் காடு இருளில் மூழ்கியது. பகல் பறவைகள் எதுவும் தெளிவாக காண முடியாமல் தவித்தன. ஆனால் ஆந்தை எல்லாவற்றையும் வெளிப்படையாக கண்டது. நிலவொளியில் ஆந்தை நிதானமாக பறந்தது. எனக்கு அவர்களின் கண்கள் தேவையில்லை, என் இரவு கண்களே எனக்கு சரியானது என்று அது பெருமையாக நினைத்தது. ஒவ்வொருவருக்கும் தங்கள் நேரம், தங்கள் சிறப்பு உண்டு. மற்றவரைப் போல ஆக வேண்டாம். நீயே உன் வல்லமை. இந்த கதை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் எந்த கதையை பார்க்க ஆசைப்படுகிறீர்கள் என்று கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.